போட்டியில ஜெயிக்கிறதுல தான் சார் சுவாரஸ்யம். இப்ப எயிட் தௌசண்ட்க்கு இவங்க ஒரு புடவை எடுத்திருக்காங்க, அதை விட பெட்டரா நான் எடுத்தேன்னா அதை விட இது பெட்டரா இருக்குன்னு சொல்லும்போது அந்த போட்டியில தான் சார் சுவாரஸ்யமா இருக்கு.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
சாரி இன்னொரு லேடி கட்டிட்டாங்கன்னு வச்சுங்க, ஓ அவ என் சாரி மாதிரியே கட்டியிருக்கா, நான் அந்த சாரியே கட்ட மாட்டேன், அந்த மாதிரி இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
எங்க ஆபீஸ்ல வந்து எங்க என் ஸ்டேட்டஸ்லயோ இல்ல எனக்கு மேல உள்ள தாசில்தார்ஸ் அந்த மாதிரி கட்டிட்டு வந்தாங்கன்னா ஓகே மேடம் உங்களுக்கு மாதிரியே தான் என்னதும் இருக்கு அப்படிம்பேன். அதே ஸ்வீப்பர் கட்டிட்டு வந்தா அடுத்த நாள் நான் கட்ட மாட்டேன். அது என்னவோ அந்த மாதிரி
எதனா ஸ்வீப்பர் கட்டிட்டு வந்தா நான் கட்ட மாட்டேன்.
ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அந்த லெவல் நம்மளுக்கு இது பண்ற மாதிரி அது. பட் நம்மளுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கறானுங்க?
அந்த சுயநிதி குழுக்காரங்க அதே புடவை கட்டிட்டு வரும்போது நம்மளும் போனா நமக்கும் அவங்களுக்கு இப்ப என்ன டிஃபரெண்ட் வரும்?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அந்த யூனிஃபார்ம் மாதிரி ஆயிடும்.
அவங்களும் மனுஷங்க,
நம்ம சுயநிதிக்கு அந்த குழுவோட சேர்ந்தவங்கள மாதிரி நம்மள ஆயிடும். நம்மள நம்ம யூனிக்கா காட்டிக்கணும். நம்ம ஏன் அவங்களோட போய் மெர்ஜ் ஆகணும்?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற நீ.
அதுக்கப்புறம் பிடிக்கல அந்த புடவை, அவ்வளவுதான். அதனாலதான் நம்ம டிஃபரெண்டா கட்டிட்டு நம்ம டிஃபரெண்ட் ஸ்டேட்டஸ்
இல்ல டிஃபரெண்டா ஏலியன்ஸ் எல்லாம் வரப்போறது கிடையாது.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
ஒரு கலெக்டர் கட்டிட்டு வந்தா உங்களுக்கு கட்டுறதுக்கு ஓகே, ஆனா ஒரு ஸ்வீப்பர் கட்டிட்டு வந்தா ஒரு பிரச்சனை.
அஞ்சலி புடவைன்னு ஒரு புடவை வந்தது, அது கட்டினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சுயநிதி கூட அதே கட்டிட்டு ரோட்ல போயிட்டு இருக்காங்க.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும், இல்ல நான் இதை தொடரும்னு நினைக்கிறேன்.
நம்ம அதை கட்டிட்டு எப்படி சார் நம்ம ஃபீல்டுக்கு போக முடியும்? அது எங்களுக்கு பிடிக்கல.
இல்ல புடிச்சுதானே அந்த சாரி எடுத்தீங்க?
இப்ப புடிச்சுதான் சாரி கட்டுறோங்கிறது ஒண்ணு. இப்ப நம்ம டேஸ்ட் அவ்வளவு இதுவா போயிடுச்சா வேண்டாம், நமக்கு வேண்டாம்.
அப்போ உங்களுடைய
நம்மளையே சேரணும்.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ குரலி வித்தையா?
உங்களுடைய பார்வையில ஒரு சுயநிதி குழுல இருக்கிறவங்களுக்கோ ஒரு ஸ்வீப்பரா இருக்கிற ஒரு தொழிலாளிக்கோ உங்களுக்கு வந்து ரசனை உயர்ந்ததா இல்ல, உங்களை விட உயர்ந்த அதிகாரியா இருந்தா உங்களுக்கு பரவாயில்ல, நீங்க தனியா தெரிய வேண்டிய அவசியம் இல்ல, அவங்களோட சேர்ந்து போக ரெடியா இருக்கீங்க.
டேய் டேய் சுகர் பேஷன்ட்ரா நானு.
அவங்களோட உங்களை வர சொல்ல, சுயநிதி குழுல சேர சொல்ல, நீங்க ஒரு ஆபீசர்.
அதனால அது பிடிக்காததுனால அடுத்த நாள்ல இருந்து அதை டிரா பண்ணிடுறோம், அவ்வளவுதான். அது பிடிக்காதனால அடுத்த நாள்ல இருந்து அதை டிரா பண்ணிடுறோம். அந்த புடவை வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டுறோம், அவ்வளவுதான்.
அதான் இந்த இடத்துல தான் நம்ம நம்மளுடைய சிந்தனையும் சரி, நம்ம நம்ம என்ன படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு சேலை வாங்கி கூச்சாலும் சரி, நம்மளுடைய மூளை வந்து இன்னும் கூட விரிவடையவே இல்ல.
என்ன சேட்டை இது? உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணா? உனக்கெல்லாம் வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆயிருதாடா.
சரி, நீங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்லுங்க, நீங்க போட்டுக்க சுடிதார் இந்த மாதிரி ஒரு குழு போட்டிருந்தாங்கன்னா நீங்க போடுவீங்களா?
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
கண்டிப்பா போட்டு. நீங்க சொன்னீங்கல்ல ஸ்வீப்பர் போட்டிருக்காங்கன்னு.
நீங்க வாயால வேண்டாம் சொல்லுங்க மேடம். இது இப்போ இல்ல தெருவுல கிளீன் பண்றவங்களோ
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு ஹண்ட்ரட் பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
ஐநூறு ரூபா புடவை எடுத்தா நாங்க எப்படி அதை சேஃபா மெயின்டைன் பண்றோமோ அதே லட்சணத்துல தான் ஐம்பதாயிரம் ரூபா புடவை எடுத்தாலும் நாங்க மெயின்டைன் பண்றோம்.
அப்படி விவரமா சொல்லு.
பிரச்சனை அது இல்ல. நான் என்ன சொல்றேன், அந்த ஸ்டேட்டஸ காமிச்சு நீங்க கட்டியிருக்கிற ஒரு புடவைய இன்னொருத்தங்க கட்டியிருக்க பாக்க எனக்கு சகிக்கலன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல உங்க ஹியூமானிட்டியை கொஸ்டின் பண்ணப்படுது.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
ஒரு ஏழை கட்டுவதை நான் கட்டுவதா அப்படின்னு என்றைக்கு நீங்கள் நினைக்கிறீர்களோ அன்றைக்கு உங்களுடைய மனித நேயம் கேள்விக்குள்ளாக்கப்படுகிறதே, அதை பற்றி நீங்கள் யோசிக்கலங்கிறாங்க.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
இப்ப ஹியூமானிட்டி பத்தி சொல்றோம், நம்ம எல்லாருக்கும் ஏழைகளுக்கு உதவி பண்றோம், அது வேற.
அந்த கேட்க
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற?
அவங்க ஹியூமானிட்டினா ஏழைகளுக்கு உதவி செய்து அதை பத்தி கேட்கல. என்னை விட கீழாக இருக்கக்கூடிய ஒருவர் கட்டும் உடையை நானும் கட்டினால் அது எனக்கு கௌரவமாக இருக்காது என்று நீங்கள் நினைக்கிற போது மனித நேயத்திற்கு விரோதமானதாக உங்களுக்கு தோன்றவில்லையான்னு அந்த பொண்ணு ஒரு கொஸ்டின் ரைஸ்.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிட்டு இருந்தேன்.
அது வந்து சர்டன் லிமிட் வரை ஓரளவுக்கு அது
என்ன லிமிட் வச்சிருக்கீங்க? அது என்ன
அதான்
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா
தெரியாது.
நீங்க வாங்கி கொடுக்கலாம். அவங்களா எடுத்துட்டு இருந்தாங்கன்னா அதை உங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. நீங்க கொடுத்து அவங்க கட்டினா உங்களுக்கு
ஓகே, அப்படி ஓகே.
நடிக்காத.
ஆனா நான் அவங்க கட்டிட்டு வரத மாதிரி நம்ம கட்டிட்டு போகணும்னு நினைக்க முடியாது.
இது என்ன மனநிலை? இல்ல, இது இது வந்து வர்க்க மனநிலை, ஆதிக்க வர்க்க மனநிலை.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
வாரத்துக்கு நாலு சாரி, மாசத்துக்கு பத்து சாரி வாங்கிடுவேன்.
ஆமா, இதெல்லாம் வாங்க காசு எதிரி உனக்கு?
ஆட்டோ கட்டுறதுக்கு டியூ பணம் வச்சிருந்தில, அதை எடுத்து வாங்கிக்கிட்டேன்.
அதனால என்கிட்ட இருந்து சேலரி வந்து அஞ்சு வருஷமா வாங்கிட்டாங்க. கடைக்கு அழைச்சிட்டு போறாங்கன்னா ஒரு கண்டிஷன் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. ஒரே சாரி தான் எடுக்கணும், வருஷத்துக்கு நான் உனக்கு மூணு சாரி தான் எடுத்து கொடுப்பேன் அப்படிங்குவாங்க.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா. என்னடா அப்படி முறைக்கிற? என்ன முறைக்கிற? என்னடா திருட்டு மொழி முழிக்கிற?
ஆனா பத்தாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் அதிகமா எடுத்துக்கோ, ஒரே சரியாயிடும், உன பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோ.
உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்க, பண கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம சொல்ல உனக்கு வாய் கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும். அது நம்ம இது அதை பத்தி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம்.
ஆனா அந்த காசுக்கு நான் வந்து மாசம் ஃபுல்லா நிறைய கட்டிக்கலாமே, ஒரு முப்பது சாரி எடுக்கலாமே ஐநூறு ரேட்ல அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து குறைச்ச ரேட்டுக்கு நான் வாங்குவேன்.
ஆஹா,
எதுக்கு இவ்வளவு சாரி எடுக்கிறீங்க?
எனக்கு அது துணி பைத்தியம்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான். சார்,
இவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறப்ப
அந்த பிரச்சனையே இருந்தாலும் நான் அவருக்கு தெரியாம தான் இன்னமும் நான் வாங்கிட்டு இருக்கேன். பிளவுஸ் தச்சு கொடுப்பேன். ஸ்கூல் போயிட்டு வந்து எல்லாருக்கும் பிளவுஸ் பிளவுஸ் தச்சு கொடுப்பேன், நானும் தச்சுப்பேன். அந்த காசுல நான் தெரியாம வாங்கி வச்சிருக்கேன்.
டேஞ்சரஸ் ஃபில்லோ, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.